மயான காளி மந்திராலயத்தை பால்மணி சித்தன் ஆன்மீக அன்பு உறவுகளே, ஒரு மனிதனை கொடூரமாக தண்டிப்பதற்கு யமராஜ அரசன் எந்திரம் அல்லாது யமதூதன் எந்திரம் என்று சொல்லலாம். இதை நீங்கள் பிரயோகப்படுத்தும் பொழுது மிகப்பெரிய விபரீதம் எதிரிக்கு வரும். அந்த எதிரி வந்து நமக்கு தாங்கணும், துயரத்தை கொடுத்துருக்கணும். வாழவே முட மாட்றான், பழி மேலே பழி வாங்குறான், கேலியும் கிண்டலமாக பண்ணுறான், அழிக்கணும்னு நினைக்கிறான், ஆபத்தில் மாட்டி விடணும்னு நினைக்கிறான், நம்மளை அவமானப்படுத்தணும்னு நினைக்கிறான், ஊரை விட்டு துரத்தணும்னு நினைக்கிறான். ஐயோ வாழவே விடமாட்றானே, மாந்திரிகம் செய்ய நம்மக்கிட்ட பணம் இல்லையே, எதிர்த்து போராட பலம் இல்லையே, இந்த எதிரியை நாம் துவம்சம் செய்வது எப்படி? இந்த எதிரியை அழிப்பது எப்படி? கொடூரமான முறையிலே, கருமுறை மாந்திரிகத்தின் அடிப்படையிலே ஏவல் செய்து இவனை அடியோடு அழிப்பது எப்படி? இந்த பிரயோக முறையில் உங்களுக்கு மாந்திரிக பயிற்சியிலே வழங்கியிருக்கிறேன். என் அன்பு மாணவர்களே, தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா, இலங்கை மற்றும் இஸ்ரேல், குவைத் போன்ற நாடுகளிலெல்லாம் எம்மை பின்தொடர்ந்து கொண்டிருக்கக்கூடிய அன்பு மாணவர்கள், நேரடியாக பயிற்சியில் நான் லைவாக போடலான் இருக்கேன். பயன்படுத்தி எழுதி நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி அதாவது நேரடி பயிற்சியில் கலந்துக்கிறது தான் சிறப்பு. கலந்துக்க முடியாதவங்க தான் இந்த மாதிரி லைவில் வந்தால் வருவேன், டைம் இருந்தால் போடுவேன், இல்லாட்டி போட மாட்டேன், அதையும் சொல்லிடுறேன். ஆனால் என்னுடைய மாணவர்களுக்கு நான் கொடுத்து தான் ஆக வேண்டும். வருகிற 5ஆம் தேதி அமாவாசைன்னு நினைக்கிறேன், அன்னைக்கு கொடூர பாதிப்புகளை தரும் யம அரசனுடைய யம தூதனுடைய இந்த கிங்கிலிய மந்திர பிரயோக முறையை நான் உங்களுக்கு வழங்க இருக்கிறேன். வருகிற 5/6/2024 கார்த்திகை விரதம். அன்றைய நாளிலே மாலை 7-8 மணிக்கெல்லாம் அமாவாசை ஆரம்பமாகிறது. ஆனால் அந்த நாள் பகலிலே நான் உங்களுக்கு பயிற்சி வழங்க இருக்கிறேன். மாந்திரிக பயிற்சி, கருமுறை மாந்திரிகம். எந்த குருவும் நேரடியாக எப்பா நீ செய்து பொழைச்சிக்கன்னு சொல்ல மாட்டான், லாப நோக்கில் சொல்லுவான். மாந்திரிகம் கடல் போன்றது. சித்தர்களால் எழுதி வைக்கப்பட்ட மறைக்கப்பட்ட எத்தனையோ சூட்சும முறைகள் ஓலைச்சுவடிகளிலும் வலைதளங்களிலும் இன்னும் ஏகப்பட்டது நிறைய இருக்குது. அதையெல்லாம் மாணவர்களுக்கு கொடுத்து மாணவர்களும் சிறந்த மாந்திரிகனாக்கி இந்திய திரு தேசத்திலே கொடூர அரக்கர்களை அழிப்பதற்காகவும் நயவஞ்சக சூழ்ச்சி செய்து பெண்களை கெடுப்பவர்க்கும் ஆண்களை அடியோடு அழிக்க நினைப்பவர்க்கும் தர்மயுத்தம் சேனல் மூலமாக நான் யுத்தத்தை நிலைநாட்டி கொண்டிருக்கிறேன். இந்த பயிற்சி என்னுடைய மாணவர்களுக்கு சிறந்த பாடமாக விளங்கும் என்பதில் ஐயமில்லை. கற்றுக்கொள்ளுங்கள், கற்றுத் தேருங்கள். உங்களுடைய முதிர்வில் நீங்கள் உங்கள் மாணவர்களுக்கு இதை வழங்குங்கள். மாந்திரிக கலை அழிந்து போகக்கூடாது. இது பொய்யான புகட்டான பகட்டுக்காக எழுதி வைக்கப்பட்டதல்ல. சித்தர்கள் தவத்தின் மூலமாக சிவனிடத்திலும் பார்வதியிடத்திலும் கேட்டு பெற்றுக்கொண்ட எத்தனையோ விதமான சூட்சமங்களை எல்லாம் சித்தர்கள் ஓலைச்சுவடிகளில் வைத்திருக்கிறார்கள். அதை பல குருமார்கள் ஆராய்ந்து வெளியிட்டிருக்கிறார்கள். அதன் ஒரு பகுதியாகத்தான் நானும் இதை பின்தொடர்ந்து உங்களுக்கு பதிவிட்டு வருகிறேன். ஆயனால் மீண்டும் மீண்டும் இதை உங்களுக்கு நான் ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். வருகிற நாளிலே மாந்திரிக பயிற்சியில் கலந்து கொள்ளுங்கள். உங்களுக்கான சூட்சும முறைகளை தெரிந்து கொள்ளுங்கள். கொடூர பாதிப்புகளை தரும் யமஹிங்கிளியன் எனும் யமராஜனும் யமத்தூதுவனின் எந்திர பிரயோக முறை, ஏவல் முறை. வாழ்க வளமுடன். சிவாய நம.